வணக்கம் நண்பர்களே. இப்போ கேரள லாட்டரி துறையில் இருந்து வந்திருக்கு ஒரு super news. Summer bumper BR 108. அட ஆமாங்க. இதில் முதல் பரிசாக 10 கோடி ரூபாய் வழங்கப்படும் என கேரளா அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இரண்டாம் பரிசாக 1 கோடி ரூபாய் வழங்கப்படும். மூன்றாம் பரிசாக 5 லட்சம் ரூபாய் வீதம் 12 பேருக்கு கிடைக்கும். நான்காம் பரிசாக 1 லட்சம் ரூபாய் 54 பேருக்கு வழங்கப்படும். மேலும் 5000, 2000, 1000, 500, 250 ரூபாய் போன்ற சிறப்பு பரிசுகளும் உள்ளன. மொத்தமாக 1,81,513 பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இந்த டிக்கெட்டுகள் SA, SP, SC, ST, SE, SG என்ற 6 சீரிஸ்களில் அச்சிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு டிக்கெட்டும் 250 மட்டுமே. குலுக்கல் நடைபெறும் தேதி 2026 மார்ச் மாதம் 28ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு. இந்த பம்பர் பற்றி மேலும் சந்தேகங்களுக்கு நமது ஏஜென்சியை தொடர்பு கொள்ளவும். நன்றி. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் CSK.